செந்தில் பாலாஜி வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பரிமாற்ற தடை சட்ட வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க சென்னை உயர் நீதிமன்றம் ஆணை வெளியிட்டுள்ளது அதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரத்திடம் கேட்கலாம் வணக்கம் சுந்தரம் இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு அதாவது சட்டவிரோத தடுப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தேதி கைது செய்திருந்தார் அவருக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றம் பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இந்த வழக்கில் ஜானு கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவம் வழக்கை மூன்று மாதங்கள் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று கடந்த பிப்ரவரி மாதம் முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்காத நிலையில் விசாரணையை முடிக்க மேலும் நாலு மாத கால அவர் உத்தரவிடக் கூறி முதன்மை அமூர நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு கரத்திய கடிதத்தின் அடிப்படையில் வழக்கு விசாரணை நீதிபதி டி ஜெயசேந்தர் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது அப்போது செந்திரமாஜி தரப்பு நாக்க விசாரணை நீதிமன்றத்திற்கு காலவரம்பு விண்ணத்து உத்தரவு நிலையில் விசாரணை நீதிமன்றங்களுக்கு எந்த காலவாதமும் நிர்வகிக்க கூடாது என உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்து உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது இதனையடுத்து உச்ச நீதிமன்ற உத்தரவை மனிதனாக குறிப்பிட்ட நீதிபதி மனு மீது மனுக்கள் தாக்கல் செய்த விசாரணையை முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் எனவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை சாரமாக கூட எண்ணக்கூடாது என்றும் தெரிவித்திருந்தார் பின்னர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதியாகி நான்கு மாத அவகாசம் கூறியிருக்கிறார் அதற்குள் வழக்கு முடிக்கும் திறமை அவருக்கு உள்ளது என தெரிவித்த நீதிபதி ஜெயசந்திரன் வளர்ச்சி மீதான வழக்கை விசாரித்து முடிப்பதற்கு நான்கு மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டார் மேலும் வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும் எனவும் அந்த தேதிக்குள் முடித்து தற்போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு இத்தனை உயர் மன்ற நீதிபதி பிறப்பித்தார் விவரங்களுக்கு நன்றி சுந்தரம் தற்போது கிடைத்த ஒரு அண்மைச் செய்தி செந்தில் பாலாஜி வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அதை பார்த்து வருகிறோம் எதிரான சட்டவிரோத பரிமாற்ற தடை சட்ட வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க சென்னை உயர் நீதிமன்றம் பார்த்து வருகிறோம் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரத்திடம் கேட்கலாம் வணக்கம் சுந்தரம் இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க கண்டிப்பாக கருத்தவர் அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்திருந்தார் அவருக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இந்த வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவருடன் வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று கடந்த பிப்ரவரி மாதம் அளிப்பார் முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்காத நிலையில் விசாரணையை முடிக்க மேலும் நாலு மாத கால அவர் கூறி முதன்மை அமௌர் நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அரங்கிய கடிதத்தின் அடிப்படையில் வழக்கு விசாரணை நீதிபதி ஜி ஜெயசேந்தர் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது அப்போது செந்திரமா தரப்பினரான வழக்கறிஞர் விசாரணை நீதிமன்றத்திற்கு காலவரம்பு நிர்ணயித்து உத்தரவு பிறப்பித்தப்பட்ட நிலையில் விசாரணை நீதிமன்றங்களுக்கு எந்த காலவரம்பும் நிர்ணயிக்க கூடாது என உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை தெரிவிக்கப்படுகிறது இதனையடுத்து உச்ச நீதிமன்ற உத்தரவை மதிப்பதாக குறிப்பிட்ட நீதிபதி மனு மீது மனுக்கள் தாக்கல் செய்த விசாரணையை முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் எனவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை தாரமாக கூட எண்ணக்கூடாது எனவும் தெரிவித்திருந்தார் பின்னர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆட்சி தாக்கமாக அவகாசம் கோரியிருக்கிறார் அதற்குள் வழக்கு முடிக்கும் திறமை அவருக்கு உள்ளது என தெரிவித்த நீதிபதி ஜெயசந்திரன் வளர்ச்சி மீதான வழக்கை விசாரிக்கு முடிப்பதற்கு நான்கு மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டார் மேலும் வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டும் எனவும் அந்த தேதிக்குள் முடித்து தற்போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு இத்தனை உயர் மன்ற நீதிபதி தேசந்திரன் உத்தரவு பிறப்பித்தார்

செந்தில் பாலாஜி வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அதை பார்த்து வருகிறோம் எதிரான சட்டவிரோத பரிமாற்ற தடை சட்ட வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை வெளியிட்டுள்ளது அதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரத்திடம் கேட்கலாம் வணக்கம் சுந்தரம் இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க கண்டிப்பாக அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்திருந்தார் அவருக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றம் பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இந்த வழக்கில் ஜான்கோடி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தாய்வாங்க மருத்துவருடன் வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று கடந்த பிப்ரவரி மாதம் முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்காத நிலையில் விசாரணையை முடிக்க மேலும் நாலு மாத கால அமலாக்க உத்தரவிடக் கூறி முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அரங்கிய கடிதத்தின் அடிப்படையில் வழக்கு விசாரணை நீதிபதி டி ஜெயசேகரன் விசாரணை வந்தது அப்போது செங்கல்வாஜி தரப்பில் வழக்கு விசாரணை நீதிமன்றத்திற்கு காலவரம்பு நிர்ணயித்து உத்தரவு நிலையில் விசாரணை நீதிமன்றங்களுக்கு எந்த காலவரம்பும் நிர்ணயிக்கக் கூடாது என உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை தெரிவிக்கப்படுகிறது இதனையடுத்து உச்ச நீதிமன்ற உத்தரவை மனிதனாக குறிப்பிட்ட நீதிபதி மனு மீது மனுக்கு தாக்கல் செய்த விசாரணையை முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் எனவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை தாரணமாக கூட எண்ணக்கூடாது எனவும் தெரிவித்திருந்தார் பின்னர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி நான்கு மாத அவகாசம் கோரியிருக்கிறார் அதற்குள் வழக்கு முடிக்கும் திறமை அவருக்கு உள்ளது என தெரிவித்த நீதிபதி செஞ்சிவாலாஜி மீதான வழக்கை விசாரித்து முடிப்பதற்கு நான்கு மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டுள்ளார் மேலும் வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டுமெனவும் அந்த தேதிக்கு முடித்த தரமே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு உயர்மன்ற நீதிபதி ஒரு உத்தரவு பிறப்பித்தார்

செந்தில் பாலாஜி வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அதை பார்த்து வருகிறோம் எதிரான சட்டவிரோத பரிமாற்ற தடை சட்ட வழக்கை நான்கு மாதங்களில் முடிக்க சென்னை உயர் நீதிமன்றம் வருகிறோம் இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரத்திடம் கேட்கலாம் வணக்கம் சுந்தரம் இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க கண்டிப்பாக கருவர் அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைத்திட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்திருந்தார் அவருக்கு எதிராக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இந்த வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவருடன் வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று கடந்த பிப்ரவரி மாதம் முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணை இன்னும் தொடங்காத நிலையில் விசாரணையை முடிக்க மேலும் நாலு மாத கால அவலாப்பு உத்தரவிடக் கூறி முதன்மை அமூர நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு அரங்கிய கடிதத்தின் அடிப்படையில் வழக்கு விசாரணை நீதிபதி ஜி ஜெயசந்தர் ஒன்பு இன்று விசாரணைக்கு வந்தது அப்போது செந்தவாஜி தரப்பினரான வழக்கு விசாரணை நீதிமன்றத்திற்கு காலவரம்பு நிர்ணயித்து உத்தரவு பிறப்பித்தப்பட்ட நிலையில் விசாரணை நீதிமன்றத்தில் எந்த காலவரம்பும் நிர்ணயிக்க கூடாது என உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை மனிதனாக குறிப்பிட்ட நீதிபதி மனு மீது மனுக்கள் தாக்கல் செய்த விசாரணையை முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் எனவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை தாரமாக கூட வெல்லக் கூடாது எனவும் தெரிவித்திருந்தார் பின்னர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆட்சி மாத அவகாசம் கோரியிருக்கிறார் அதற்குள் வழக்கு முடிக்கும் திறமை அவருக்கு உள்ளது எனாஜி மீதான வழக்கை விசாரித்து முடிப்பதற்கு நான்கு மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டு மேலும் வழக்கு விசாரணையை முடிக்க வேண்டுமெனவும் அந்த தேதிக்குள் முடித்த தரமே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதிக்கு இத்தனை உயர் மன்ற நீதிபதி அவர் உத்தரவு பிறப்பித்தார் உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுந்தரம்